Sir முடிச்சிடலாங்களா?
கண்டிப்பாக.
ஃபார்மாலிட்டிஸ் என்னவோ அதை எப்பவும் போல் பண்ணிடலாம் சார்.
பரமேஷ் பார்த்துக்குவான்.
சரி சார். ஜிகே ஜிபேனா கூட ஓகே தான் சார்.
No problem.
ஆ இது நம்பர் சார்?
ஆல்ரெடி உள்ள நம்பர் தான்.
இல்லை சார்.
ஏதாவது பிரச்சனை இருக்குமா?
இந்த பார்க்குறேன் சார். அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார். என்ன
அப்போ வேண்டாம்.
ஏன் சார்? சார் அந்த நம்பர் என்கிட்ட இல்லை. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு நம்பர் சொன்னீங்களா, அந்த நம்பரை வாங்கிக்கணுங்க சார்.
Five minutes.
வழக்கமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்ல அந்த number.
Five minutes.
Okay okay sir.
Okay. எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
எந்த பிரச்சனையும் வராது சார்.
அப்போ deal okay.
Okay sir.
ஜிபேல போட்டு. Okay.
Okay sir. Sir formalities எப்படியோ அப்படி பண்ணிடலாம் சார்.
ம்.
ஜிபேனா கூட ஓகே தான் சார். இந்த நம்பர் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
ம். ஹலோ
சார்,
எங்கடா இருக்க?
குழாயிலிருந்து தண்ணி விட தெரியலையா?
ம். எப்பவுமே எங்கே தான் இருப்பியா?
சொல்லு, என்ன விஷயம்?
சரி, இப்போ ஒரு நம்பர்லேருந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், பார்த்துக்க. ஜிபே இருக்கா?
ஆ இருக்கா, அவரை தெரியுமா?
டேய், அந்த நம்பர்
அது இருக்குது.
ஆ அது வரும், ஃபாலோ பண்ணிக்க. ஓகே, கண்டிப்பாக.
சரி, வர மெசேஜ் பண்ணுறேன்.
Sir number sir.
Nine eight
Nine eight four one
four one five zero triple zero four one seven three one.
five zero triple zero four one seven three one. Sir என்ன சார் பதினஞ்சு நம்பர் வருது சார்?
இடையில உள்ள அஞ்சு நம்பர் கட் பண்ணிக்க.
ஓ சார் போட்டாச்சு சார்.
ம் ம்
போட்டாச்சு.
ஓகே. ஹலோ, வந்துருச்சாடா?
ஆ சொல் சொல்றா. அண்ணா வந்துச்சுண்ணா.
ம்.
ஆனால் நான் பார்ட்டி பல்க் பார்ட்டியாக இருக்கும் போல தெரியுது.
எப்படி சொல்கிற?
எல்லாரும் ஒரு ரூபா போட்டு தான் செக் பண்ணுவாங்க.
ம்.
பார்ட்டி நூறுரூவா போட்டு செக் பண்ணிருக்கு. எவ்வளோ அமௌண்ட்டு?
நமக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு நூறுரூவா தான்டா.
இல்லை.
எச்சி இங்கே தெரிக்குது.